இங்க ஒரு பாட்டி பிஸ்கட் வாங்கலாம்னு வெண்டிங் மிஷின்ல காசை போடுறாங்க. அந்த பிஸ்கட் விழுன்னு பார்த்தா அது அங்கேயே ஸ்டக் ஆகி நின்றுது. இவங்க அதை தட்டி தட்டி பாக்குறாங்க, அது கீழே விழவே இல்ல. உடனே அவங்க கோமா ஓடி வந்து அந்த மிஷினை இடிக்கிறாங்க. அப்ப அந்த பிஸ்கட் கீழே விழுந்துருது. இவங்க ஹாப்பியா அதை எடுத்துட்டு பேக்ல வச்சு கொண்டு போறாங்க. அங்க ட்ரெயின் வர்றதுக்கு லேட் ஆறதால ஒரு சேர்ல உட்காந்து வெயிட் பண்றாங்க. அங்க பிஸ்கட்டை ஓபன் பண்ணி அதுல ஒன்னு எடுத்து சாப்பிடுறாங்க. மிச்ச பிஸ்கட்டை கீழே வச்சுட்டு திரும்பவும் ஒரு பிஸ்கட் எடுக்கலாம்னு பார்த்தா அப்ப பக்கத்துல இருந்த பையன் ஒரு பிஸ்கட் எடுத்து சாப்பிடுறான். இவங்க ஷாக்காகி அவனை பார்க்க அவனோ ஹெட்போன் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கான். உடனே அவங்க அந்த பிஸ்கட்டை எடுத்து அவங்க மடியில வச்சுக்கிறாங்க. அந்த பையன் அப்பவும் அவங்க மடியில இருந்து பிஸ்கட்டை எடுத்து அதுல ஒன்ன சாப்பிட்டுட்டு இன்னொன்னு பாட்டி கிட்ட கொடுத்துடுறான். இவங்க உடனே கோவப்பட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை வாங்கினேன் தெரியுமா, நீயாட்ட அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு அவனை கண்டபடி திட்டுறாங்க. பட் அவன் அவங்க பேசுறதை கேட்காம பாட்டை கேட்டுட்டு தலையாட்டிட்டே இருக்கான். இவங்க கடுப்பாகிட்டு அவன் ஹெட்போனை கழட்டிட்டு அவனை பாக்குறாங்க. அப்ப அவன் அடுத்த பிஸ்கட்டை எடுக்க இவங்க அவன் கிட்ட இருந்து அதை புடுங்க பாக்குறாங்க. பட் அவன் அதை டைட்டா பிடிச்சுக்கிட்டு அதை சாப்பிடலாம்னு பாக்குறான். உடனே பாட்டி அதை சாப்பிடாத, என்கிட்ட வேற பிஸ்கட் இல்லைன்னு சொல்றாங்க. இவன் அந்த பிஸ்கட்டை ரெண்டா உடைச்சு அதுல பாதியை பாட்டி கிட்ட கொடுத்துட்டு மீதியை இவே சாப்பிடுறான். அப்புறம் ஹெட்போன் மாட்டிட்டு பாட்டை கேட்டுட்டே லவர் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த பாட்டி கோமா அந்த பிஸ்கட்டை உடைச்சு போட்டுட்டு இவனை முறைச்சுக்கிட்டே ட்ரெயின்ல ஏறுறாங்க. அவனும் அந்த உடஞ்ச பிஸ்கட்டை எடுத்து சாப்பிடுறான். இவங்க அவனை பார்த்து திட்டிக்கிட்டே அவங்க சீட்ல போய் உட்கார்றாங்க. ஜன்னல் வழியா அவனை பார்த்தா அவன் பாட்டி கிட்ட டாட்டா சொல்றான். பாட்டி உடனே ஜன்னலையும் மூடிடுறாங்க. அப்போ டிக்கெட் செக் பண்றவர் வர அவங்க டிக்கெட்டை காட்டிட்டு அதை பேக்ல வைக்கிறாங்க. அப்பதான் தெரியுது அவங்க வாங்கின பிஸ்கட் பாக்கெட் பேக்குள்ளதான் இருக்கு. இவ்வளவு நேரம் இவங்க சாப்பிட்டது அந்த பையனோட பிஸ்கட்டை தான். இவங்க தான் சேர்ல உட்கார்ந்ததும் அவன் பிஸ்கட்டை ஓபன் பண்ணி சாப்பிட்டு இருக்காங்க. இப்பதான் இவங்களுக்கு அந்த பையன் இவங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிட்டதே தெரியுது. அவன் கிட்ட பேசலாம்னு ட்ரை பண்ண அப்ப ட்ரெயினும் கிளம்பிருது. அவன் எவ்வளவு பாசமா இருந்திருக்கான்னு நினைச்சு பார்த்து சிரிச்சுக்கிட்டே போறாங்க.